கொடுக்கறதுக்கு ஆசையோட மனசு தான் வேணும். கொடுக்கிற பொருளுடைய தன்மையோ விலையோ அது எவ்வளோ ப்ரீஷியஸ்ன்றதெல்லாம் கிடையாது. கொடுக்கிறவாளுடைய மனசு. நீங்கள் கடையிலேருந்து ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டோ சாக்லேட்டோ ஸ்வீட்டோ வாங்கிட்டு வந்திருப்பேன். பேரன் பேத்திக்கு நீங்கள் தான் ஆசையோடு கொடுத்துருப்பேன். அது அழகாக சாப்பிடும். இருந்தாலும் அது எப்படின்னு பார்க்குறதா அப்படின்னு கேட்போம். பக்கத்துலேயே தான் பிஸ்கெட் பாக்கெட் இருக்கும். இந்தா தான் எடுத்து கொடுக்காது. அது கடிச்சதை கொடுக்கும் பாருங்க, அதுதான் ருச்சி. ஆனால் அவரோட மனசு அச்சோடி அப்படின்னு இல்லையா? அந்த அச்சோடி எப்படா வரும்னா, அது தான் சாப்பிட்றத தான் அனுபவிக்கிறத ஆசையோட நமக்கு கொடுக்கறது பாருங்க, அதுதானே அச்சோடி அப்படின்னு. அதுக்கு நம்ம மனசு எவ்வளோ குதூகலமாக இருக்கு. வாங்கி கொடுத்ததே நாம தான். ஆனால் அது கொடுக்கிற அந்த மனசு நமக்கு அப்படியே உருகுது இல்லையா? இப்போ சுவாமிக்கு அவ்வளோ உருகும். நான் தான் உனக்கு எல்லாம் கொடுத்தேன், அவளை எவ்வளோ சௌக்கியமாக வச்சுருக்கேன், இத்தனையும் கொடுத்துருக்கேன், இதில் எனக்கு கொடுக்கணுன்ற புத்தி இருக்கே, அதைத்தான் சுவாமி ரசிக்கிறார். அதுக்கு பேர் தான் நிவேதனம். கொடுத்தாகணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. கழுத்தில் கொண்டு வந்து கத்தி வச்சு நீ கொடுக்காம சாப்பிட்டுருவே, நீ பார்த்துடலாம், நீ சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படி எங்கேயா சுவாமி சொல்கிறாரா? மறந்தே மறந்தே போனாலும் அவர் கேட்க போகிறது கிடையாது. நாம் கொடுக்கிற அந்த ஹிருதயத்தை அப்படி ரசிக்கிறான்.